Hello friends, இது நம்ம sigappuroja channel. நம்ம வந்து வீடியோ வந்து ஒரு ஒரு வாரமாக போடலைங்க. ஏன்னா கொஞ்சம் பர்சனல் வேலையாக இருந்தது. அதனால் வந்து கொஞ்சம் வீடியோ போட முடியல. இனிமேல் தொடர்ந்து நம்ம வீடியோ வரும். ஷார்ட்ஸ் லஞ்சு ஷார்ட்ஸுமே போடலைங்க. இனிமேல் டெய்லி லஞ்சு ஷார்ட்ஸ் வீடியோவுமே வரும். கண்டிப்பாக வந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து பலாக்கொட்டை வச்சு ஒரு மசால் வடை தாங்க செய்ய போகிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து கடலப்பருப்பு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா பொடியாக வந்து ஒரு வெங்காயம் நல்லா நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து கடலப்பருப்பு வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பலாக்கொட்டையை போட்டு அரைச்சிக்கலாங்க. நல்லா கொஞ்சம் இது வந்து கொர கொரன்னு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொர கொரப்பாக இல்லை, நம்ம வந்து தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றும் பாதி மழை இருக்கக்கூடாதுங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து இந்த பலா கொட்டை வந்து பருப்பு கொஞ்சம் கொட்டு கொட்டு பெருசு பெருசாக இருந்ததுன்னா வேவாது. அதனால் நல்லா வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா பூவாக துருவி எடுக்கிற மாதிரி தேங்காய் பூ துருவி எடுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ கடலப்பருப்பும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம வடை மாவுலாம் அரைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு காஞ்ச மிளகா ஒன்று சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பும் நல்லா வடை மாவு அளவுக்கு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நான் ரெண்டு தடவை போட்டு அரைச்சிக்கிறேங்க. ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும் நான் கடலப்பருப்பு ஊற வச்சது. இது வந்து ரெண்டு தடவை போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப ம மண்ணெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. கொர கொரன்னு இருந்தால் தான் வடை நல்லா மொறு மொறுன்னு வரும். தண்ணி சேர்க்காம அரைங்க. தண்ணி கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து வடை நல்லா மொறு மொறுன்னு வரும். இதுவுமே செகண்ட் தடவையுமே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதை நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த பலாக்கொட்டையோடு சேர்த்து இந்த வடை செய்யக்குள்ள மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி செய் செஞ்சு பாருங்கள். இஞ்சி துருவி வச்சிருந்த இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இஞ்சிலாம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா பருப்பு போட்டிருக்கு இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கோங்க.
காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுதுங்க. இப்போ இந்த மாதிரி வடை சைஸுக்கு தட்டி போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம பலாக்கொட்டை சேர்த்துருக்குறோம் அப்படின்றதே ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியாதுங்க. நல்லா சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும் இந்த வடை. இது கூட கடலப்பருப்பு சேர்த்துறதுனால கடலப்பருப்பு வடை மாதிரியே தான் இருக்கும். அதில் நம்ம வந்து பலாக்கொட்டை வந்து அரைச்சி சேர்த்துருக்குறோம் அப்படின்றதே தெரியாது. ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வந்து செவருட்டுங்க. மீ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹைலி இல்லாமல் ரொம்ப சிம்மில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வைக்கணும். ஏன்னா அந்த பலாக்கொட்டை விதையும் கொஞ்சம் நல்லா வேகணும் இல்லையா? அதனால் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா தீஞ்சிரும், அது வேகாத மாதிரி இருக்குங்க. அதனால் வந்து கொஞ்சம் வந்து நல்லாவே வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வே வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா தட்டி போட்டு ஒரு பக்கம் நல்லாவே வெந்துடுது. இன்னொரு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கிறேன். இது வந்து செவருணுங்க. நல்லா செவந்ததுக்கப்புறம் தெ திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து வடை நல்லாவே வெந்து வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். தீயும் ரொம்ப அதிகமாக வச்சிடாதீங்க. இது ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லாவே செவந்துடுது. எடுத்துக்கிறேன். நல்லா பொறுமையாக வச்சு நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுங்க. அதுக்கப்புறம் அப்புறமா வந்து அந்த பலாக்கொட்டை வேவாத மாதிரியே இருக்கும். அதனால் நல்லாவே செவருட்டுங்க. மசால் வடை வந்து எந்த அளவுக்கு நம்ம செவரு வச்சு எடுப்போமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே இது வெந்துடுது. நல்லாங்க பாருங்கள், செவந்து வந்துடுது. எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கிறேன். பலாக்கொட்டை வந்து வேவிச்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க பசங்க. குழம்புல போட்டாலும் இப்போ இருக்கிற பசங்களாம் சாப்பிடவே மாட்டாங்க அதை. நாங்கள் வந்து சின்ன வயசுலாம் இருக்கிறப்ப அதை வந்து சுட்டு கொடுப்பாங்க. அடுப்பில் போட்டு வெவிச்சு தாளித்து கொடுப்பாங்க. அதுவுமே ஸ்நாக்ஸ் மாதிரி அழகாக சாப்பிட்ருவோம். ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டாங்க. அது ஒரு ஸ்நாக்ஸா அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் எப்படியும் அதுலேயும் ஏதாவது ஒரு சத்து இருக்குங்க. அதனால தான் வந்து அப்போல்லாம் வந்து அதை வந்து ஒரு ஸ்நாக்ஸாகவே நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துக்கிறாங்க. அதனால் இப்போ சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம வடை பண்ணி கொடுக்கலாம். கட்லெட் கூட பண்ணி கொடுக்கலாங்க. கட்லெட் மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட நல்லா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதில் பலாக்கொட்டை தான் இருக்குது அப்படின்றதே தெரியாது. ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இருக்காதுங்க.
நல்லா வந்து சூப்பராக இருக்குது இந்த வடை. நானுமே வந்து ஏற்கனவே ஒரு தடவை போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டேங்க, நல்லா இருந்தது. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து இந்த டிஷ்ஷு நான் நம்ம செய்யலாம் அப்படின்றதுனால செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.